வங்கதேசத்தில் இடைக்கால அரசு அமைந்தது முதல் அங்கு வாழும் சிறுபான்மை இந்துக்கள் மீது தொடர் தாக்குதல்கள் அரங்கேறி வருகிறது. கிருஷ்ணாதாஸ் பிரபு என்ற ஆன்மீக தலைவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் உலகம் முழுவதும் கொதிப்பலைகளை ஏற்படுத்தி வருகிறது. மத்திய அரசு இந்த நிகழ்வுகள் குறித்து கடுமையான கண்டனங்களை பதிவு செய்து வருகிறது. மேலும் இதற்கு தீர்வு கொண்டு வர பல நடவடிக்கைகளையும் எடுத்து வருகிறது. இப்படி இருக்க வங்கதேசத்தில் இந்துக்கள் தாக்கப்படுவதை கண்டித்து வங்கதேச இந்து உரிமை மீட்புக் குழு தமிழகம் முழுவதும் சில நாட்களுக்கு முன்பு ஆர்ப்பாட்டத்தில் இறங்கியது. ஆர் எஸ் எஸ், பாஜக மற்றும் சங் பரிவார அமைப்புகள் ஒன்றாக களத்தில் இறங்கின. பின் அவர்கள் காவல்துறையால் சிறைப்படுத்தப்பட்டனர். கட்சியில் ஒரு கோடிக்கு மேல் இந்துக்கள் இருக்கின்றனர். நாங்கள் முருகனுக்கு மாநாடு எல்லாம் எடுப்போம் என்று பெருமை பேசி வரும் திமுகவோ வங்கதேச இந்துக்கள் விவகாரத்தில் மௌனம் சாதிக்கிறது. காங்கிரஸ் கட்சியும் அதையேதான் செய்கிறது. இந்தி கூட்டணிக்குள் இருந்தாலும் மம்தா பானர்ஜி வங்கதேச விவகாரம் குறித்து தனது கருத்தை பதிவு செய்து விட்டார். ராகுல் ஏன் இன்னமும் மௌனமாக இருக்கிறார் என்ற கேள்வி அனைவரும் எழுப்பி வருகின்றனர். இந்த நிலையில் பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் mayavathi வங்கதேச இந்துக்கள் மற்றும் தலித் இந்துக்கள் தாக்கப்படுவதை எதிர்த்து குரல் கொடுத்திருக்கிறார். மேலும் ராகுலையும் அகிலேஷையும் வெளுத்து வாங்கியிருக்கிறார். அவர் கூறியிருப்பதாவது, அண்டை நாடான வங்கதேசத்தில் இந்துக்கள் பாதிப்புகளுக்கு உள்ளாகின்றனர். அதில் பெரும்பாலானோர் தலித்துகள் மற்றும் நலிந்த பிரிவை சேர்ந்தவர்கள் பெரிய அளவில் குற்றங்களுக்கு இரையாகி வருகின்றனர். காங்கிரஸ் கட்சி இதை பற்றி மௌனமாக இருக்கிறது என்று கூறினார். மேலும் மத்திய அரசு பொறுப்பெடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்த முடியாவிட்டால் அவர்களை இந்தியாவுக்கு திரும்பி கொண்டு வர வேண்டும். பாஜக தலைமையில் உள்ள மத்திய அரசு தன் பொறுப்பை நிறைவேற்ற வேண்டும். தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் சித்திரவதை அனுபவிக்க வேண்டியதில்லை. அல்லது அவர்கள் இந்தியாவுக்கு திரும்பி வரும்படி அந்நாட்டு அரசுடன் பேச வேண்டும். ஏனெனில் காங்கிரசின் தவறால் அவர்கள் இழப்பை அனுபவிக்கிறார்கள். காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி கட்சி நாடாளுமன்ற அமர்வின் போது மக்களின் நலனை விட அரசியல் நலனை முன்னிலைப்படுத்துகின்றன. இந்த இரு கட்சிகளும் நாணயத்தின் இரு பக்கங்களாகும். சம்பல் வன்முறையை முஸ்லிம் வாக்குகளை ஈர்க்கும் ஒரு கருவியாக இந்த கட்சிகள் பயன்படுத்தி வருகின்றன. இது சுயநல அரசியல் லாபத்திற்காக மட்டுமே நடப்பது ஆகும் என்று கடுமையாக தாக்கி பேசியிருக்கிறார். வங்கதேசத்தில் இஸ்லாம் அடிப்படை வாதத்தால் பாதிப்புக்குள்ளாகி வருவது தலித் மற்றும் பிற்படுத்தப்பட்ட இந்துக்களும் தான். இதை உணராமல் இந்தியாவில் பல கட்சிகள் இருக்கின்றன. குறிப்பாக thirumavalavan இங்கு விஜயுடனும் ஆதவ் அர்ஜுனாவுடனும் சண்டையிட்டுக் கொண்டு திமுகவிற்கும் காங்கிரசிற்கும் ஜால்ரா அடித்துக் கொண்டிருக்கும் வேளையில் mayavathi வங்கதேச விவகாரத்தில் தனது கண்டனத்தை பதிவு செய்தது பாராட்டத்தக்கது என mayavathi யை பலரும் பாராட்டி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.